பீர்பாலின் தங்க வார்த்தை. கோபம் ஒரு குணமா குறையா? காண்போமா? இந்த உலகத்தில் சில நட்புகள் சாதியை தாண்டும், சில அறிவுகள் இருளை தாண்டும், சில வார்த்தைகள் ஒரு ராஜ்யத்தை ஒளிர வைக்கும். அக்பரும் பீர்பாலும் அப்படிப்பட்ட கதைகளின் சின்னமாக இருந்தவர்கள். அக்பரும் பீர்பாலும் வேறு வேறு மதம், வேறு வேறு குடும்பம், ஆனாலும் உண்மையான நண்பர்கள். அவர்களுக்குள் சாதி, மதம், அதிகாரம் எதுவும் தடையாக இருந்ததில்லை. ஒரு நாள் ஒரு மந்திரி தனது வேலையை சரியாக செய்யவில்லை என்று கேட்டதும் அக்பருக்கு கோபம் தலைக்கு மேல் ஏறிவிட்டது. அவர் சபைக்குள் புயலாக நுழைந்தார். மன்னர் அக்பர் கோபத்தில் எல்லாரையுமே திட்டிக் கொண்டிருந்தார். சபை முழுவதும் மௌனமாக இருந்தார்கள். யாரும் அக்பரிடத்தில் பேசாமல் மௌனமாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் பீர்பால் மெதுவாக எழுந்தார். அவரை பார்த்ததும் அக்பர் இன்னும் கோபத்துடன், இப்போ நீ என்ன சொல்ல போகிறாய் என்று கேட்டார். அதற்கு நம் பீர்பால் சிரித்தபடியே, மகாராஜா, ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்டார். அக்பர் மன்னர், என்ன கேள்வி, கேள் என்று கூறினார். பீர்பால் அமைதியாக, கோபம் ஒரு குணமா அல்லது குறையா என்று கேட்டார். அதற்கு அக்பர் என்ன சொல்வதென்று தெரியாமல் அமைதியாக இருந்தார். பீர்பால் திரும்பவும் பேசத் தொடங்கினார். கோபம் வந்தா நம் வலிமையை காட்டுகிறோம், ஆனா பொறுமை வந்தா நம் அறிவை காட்டுகிறோம் என்றார். அந்த வார்த்தை அக்பர் மன்னர் முகத்தில் இருந்த கோபம் மெதுவாக கரைந்து புன்னகைக்க ஆரம்பித்தார். சபையிலிருந்த அனைவருமே புன்னகைக்க ஆரம்பித்தார்கள். அக்பர் மன்னர் பீர்பாலை பார்த்து, பீர்பால், நீ சொன்னது தங்க வார்த்தை. இனிமேல் கோபம் வராமல் இருக்க நான் பிரார்த்தனை செய்யணும் போல என்று சிரித்தார். அந்த நாள் முதல் அக்பர் கோபப்படுவதற்கு முன் ஒரு விஷயம் தான் நினைத்தார், பீர்பாலின் சிரிப்பு. இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர், கோபம் அடக்கின் சிறுமையும் தீமையும் தோன்றும் நலம் தரும் என்று கூறியுள்ளார். அதாவது கோபத்தை அடக்கினால் அதிலிருந்து வரும் நன்மை எல்லாம் நமக்கே, கேடு ஒருபோதும் வராது. பீர்பால் கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.